மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
திருநெல்வேலி மாவட்டம் கீழநத்தம் பஞ்சாயத்து கேடிசி நகர் வடபகுதி பிருந்தாவன் நலச் சங்கம் சார்பில் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழா நிகழ்ச்சி மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. சங்க செயலாளரும் பத்தாவது வார்டு உறுப்பினருமான பூர்ணிமா தேசிய கொடியினை ஏற்றி வைத்து சிறப்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் கார்த்திகா இவாஞ்சலின், சங்க செயற்குழு உறுப்பினர் உமா, சங்க பொருளாளர் சார்லஸ், சங்க தலைவர் ராமலிங்கம் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தேசிய கொடியை ஏற்றிய பின் தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிருந்தாவன் நலச் சங்கம் சார்பில் வீட்டுக்கு வீடு குடிநீர் வழங்குவது குறித்தும், கீழநத்தம் பஞ்சாயத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் குறித்தும் சங்க செயலாளரும் வார்டு உறுப்பினருமான பூர்ணிமா கூறியதாவது.
எல்லாருக்கும் வணக்கம். அதாவது நம்ம வெகு நாளாக வெகு வெகு நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த வீட்டுக்கு வீடு குடிநீர் திட்டம் வந்து ஆஹ், டிசம்பர் பத்தாம் தேதி டெண்டர் விட்டுட்டாங்க யூனியன் ஆஃபீஸில். அதனால் எப்போனாலும் நம்ம ஏரியாவில் இந்த வேலையை தொடங்குறதுக்கான ஒரு ஃபங்க்ஷன் சின்னதாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க பஞ்சாயத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எனக்கு கரெக்டாக அந்த டேட் அனௌன்ஸ் பண்ண உடனே நம்ம ஏரியாவுக்கு சில விஷயங்கள் சொல்லணும். அதாவது தீர்வை ரசீதெல்லாம் கரெக்டாக அப்டேட்டாக வச்சுருந்தவங்களுக்கு மட்டும்தான் உள்ள கனெக்ஷன் கொடுக்குறாங்க. இல்லைன்னா போய் கட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் வந்து டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோருக்குள்ள தீர்வு ரசீதையும் கட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அவங்களுக்கு தான் கண்டிப்பாக ஃபஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா அப்புறம் அதுக்கப்புறம் என்ன செய்யணுங்கிற ப்ராசஸ் வந்து அதுக்கடுத்து நான் சொல்கிறேன். எவ்வளோ அமௌண்ட் கட்டணும் அப்படிங்க நான் சொன்ன பிறகு நீங்கள் எல்லாருமே கொண்டு போய் கொடுத்தா நல்லது. வணக்கம்.